TND Surprise.
My sweet தங்கச்சி, my sweet அக்கா.
துலா தொட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே, முகம் பார்த்து பேசும் உன்னை.
எனக்கு பிடிச்ச ஒருத்தன் இருக்கான், எனக்கு அவனைதான் பிடிக்கும், புரிஞ்சுதா?
நீ என் தம்பிடா, உன்னை நான் அவ்வளவு லவ் பண்றேன்.
அடிக்கடி வந்து
ரைட், வணக்கம் கார்த்தியாக்கா.
வணக்கம்.
சரி, எப்படி போச்சு இந்த நாள்?
நல்லா போச்சு.
நல்லா போகுதா?
ஓ,
சரி, அப்போ அக்காவுக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாங்கள் வாரம் TND surprise டெலிவரியிலேருந்து. சரியா, உங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்னு சொல்லி கொஞ்சம் பரிசுகள் கொடுத்து அனுப்பி அதெல்லாம் உங்களோட கேக்கெல்லாம் வெட்டி மகிழ்ந்து வர சொன்னாங்க. பாட்டெல்லாம் பாடிட்டு வர முடியாத ஆட்கள். சரியா, இப்போ யாருன்னு கெஸ் பண்ணணும் நீங்கள் லாஸ்ட்டாக சொல்லுங்கள் யாருன்னு சொல்லி.
ம். சரி.
சரியா, மேபி இந்த கேக்கில் தரக்கூடிய விஷயங்களே குழு இருக்கும், வச்சு கண்டுபிடிச்சா சரி.
ம். சரி.
முதல்ல அக்காவுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்லான ஒரு அழகான கேக். சரியா, Right, cake பிடிச்சிருக்கா?
Thank you. ஓ, பிடிச்சிருக்கு.
ரைட், உங்களை ஃபேமிலியில் கொஞ்சம் பேர் மிஸ் ஆகிறதால நீங்கள் இதை வெட்டி கொள்ளலாம்.
ம்.
சரியா, அதே மாதிரி அக்காவுக்கு பெரிய கிஃப்ட் என்னென்னு சொன்னால் இந்த மீன் தொட்டி.
சரி.
அதை வந்து நாங்கள் கொண்டு வந்து ஆல்ரெடி வச்சுட்டோம். என்ன காரணம்னு சொன்னால் தூக்கி கொண்டு வேற கஷ்டம், அதனால வச்சுட்டோம் இதுலேயே.
ஆ.
சரி, இதில் உங்கள்கிட்ட தந்து வைக்க தான் விருப்பம்.
ம்.
ஆனால் அது மீன் தொட்டி பாரமாக இருக்குது.
சரி.
சரியா, உள்ள மீன் குஞ்சு இருக்கினம், தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் பாரம் முடியாத நாங்களே கொண்டு வந்து பக்குவமாக வச்சிருக்கு.
ம். ஆ.
தண்ணி இன்னும் கொஞ்சம் விடணும்.
ம்.
சரியா, தூக்கு பாரம் பண்ணபடியால் ரவஸ்தான் விட்டுருக்கிறோம். அதில் நிறைய மீன் குஞ்சு நிற்கும் ஒவ்வொரு கலரில்.
சரி.
சரியா, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
எதிர்பார்த்தீங்களா அந்த மீன் தொட்டி வருமானு சொல்லி?
இல்ல, எதிர்பார்க்கல.
மீன் தொட்டியோட மீன் தொட்டி பார்த்தீங்களா முதல்ல?
இது இந்த கிஃப்டே எதிர்பார்க்கல.
சரி, இப்போ வண்ண வண்ண மீன்கள், உங்களோட வாழ்க்கை வண்ணமயமாகட்டும். நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தால், மன அழுத்தங்கள் இருந்தால் இந்த மாதிரி மீன் குஞ்சுகள் நீந்துறதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய மன அழுத்தம் குறையும் இல்லையா?
ஓ.
அப்போ மன அழுத்தம் இல்லாத மனசு கிடையாது, எல்லாருக்குமே இது ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற அளவுக்கான ஒரு மீன் தொட்டி பரிசாக கொடுத்தீங்கன்னா. சரி, இப்போ சொல்லுங்க யாரு?
ம். பிரியா.
ஓ, கொடுத்தது ஒரு பையன்.
இல்லையா?
ரைட், கேக் பிடிச்சிருக்குல்ல?
ஓ.
ஓகே, மீன் தொட்டி பிடிச்சிருக்குல்ல? ரைட், அடுத்த கிஃப்ட்டுக்கு போவோம்.
வைஷ்ணவன்.
இது வந்து பார்ட்டி டைம் என்ற ஒரு சாக்லேட். சரியா, செப்பரேட்டாக உங்களுக்கு இது பர்சனலாக பிடிக்குமான்றதுக்காக வாங்க சொன்ன இனம். அதே மாதிரி பிடிச்சிருக்காது உங்களுக்கு?
பிடிச்சிருக்கா?
பிடிச்சதானே இது?
ஓ ஓ.
பிறகு நான் சொன்னாங்களே, இதே வாங்கிருங்க, உடச்சு பாருங்க. மீன் கொஞ்சம் காணல. இந்த நீங்களா கள்ள பயல்கள். சரி, உள்ள ஒரு அழகான உடுப்பு கொடுத்துருக்காங்க. சரி, உங்களோட சைஸ் எல்லாம் சொல்லி வீடியோ காலில் செலக்ட் பண்ணாங்க.
ம்.
அவங்க தான் உடுப்பெல்லாம் செலக்ட் பண்ணது. சரியா, ரைட், இப்போ சொல்லுங்க யார் கொடுத்தது?
ம்.
கொடுத்தது நான் குழு கொடுத்தேன். கொடுத்தது ஒரு போய்.
தம்பி.
என்ன பேர்?
வைஷ்ணவன்.
இவரா?
ம்.
இல்லை,
இல்லையா?
அவரை பேர் வந்துட்டு எஸ்ல ஸ்டார்ட் பண்ணுது.
ஆ.
ஆமாம், யாரா இருக்கு மக்கா?
தெரியல.
சரி, வெளிநாட்டுல இருந்தா வந்தது. அடிச்சு விடு.
யார்ட்ட பேருன்னு சொல்றேன்னு தெரியல. நீங்களாவே சொல்லுங்க. ரெண்டு
சரி,
நீங்களாவே சொல்லுங்க.
வந்தது வெளில இருந்து தான், கொடுத்தது ஒரு போய், ஒரு பிசினஸாக ஸ்டார்ட் பண்ணது. என்னெல்லாம் முடியும் பேர்?
எனக்கு தெரியல.
நாடு வந்து அது ஒரு தீவு. ஆமாம், ஒரு தீவு. அந்த நாடு தீவு. அந்த நாட்டில் தான் கொடுத்துட்டான்.
நீங்களே சொல்லுங்க, உண்மையா தெரியல.
இன்னும் இவ்வளோ குழு கொடுத்துட்டேன், கெஸ் பண்ணுங்களேன்.
இவ்வளவு கொடுத்தா எனக்கு தெரியல. கெஸ் பண்ற அளவுக்கு இல்லை, நீங்களே சொல்லுங்க.
சரி, நான் என்னென்னா சும்மா விளையாடுங்க உங்க கூட, சரியா?
ம்.
கொடுத்தது நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன். என் பேர் ஷியான். நான் இலங்கை நாட்டில் இருக்கிறேன்.
ஆ, அதால சொன்னீங்க.
இலங்கை நாடு ஒரு தீவு, சரியா? ஆனால் கொடுக்க சொன்னது இன்னொரு ஆக்கள், சரியா?
ம்.
அவே வந்துட்டு வெளியில நிற்கணும். மறுபடியும் வர்றா.
உண்மையா தெரியல, நீங்களே சொல்லுங்க. நான்
வெளியேண்டா அர்த்தம் என்னன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வெளியே நிற்கணும், வெளிநாடு கிடையாது.
வீட்டுக்கு வெளியதான்.
சொல்லுங்க, இப்ப யாரு?
அக்காண்டு போட்டிருக்கால தம்பி இல்லாட்டி பிரியா மட்டும்தான்.
பெரியவங்க தங்கச்சியா?
அவ தங்கச்சி. ஓ ஓ ஓ ஒண்ட விட்டு தங்கச்சி, சொந்த தம்பி.
இவர் உங்களுக்கு தம்பியா? சொந்த தம்பி தங்கச்சியா? சொந்த தம்பி சொந்த தங்கச்சி. அப்ப இவர் கூட நிற்கிறார், அவர் எப்படி கொடுத்துருவாரு?
கொடுத்துருக்கலாம்.
என்ன கதை? அண்ணா நீங்களா கொடுத்தீங்க இல்லையா?
அவ யாஃப்னா?
யாழ்ப்பாணமா?
அவ யாழ்ப்பாணம் இல்லையா?
யாழ்ப்பாணத்துல இல்லை.
சரி, வெளிநாட்டுல இருந்தா எல்லா சொந்தக்காரங்க சொல்லிவிடுவோம். சொன்னா ரெண்டு கணக்கு வராது.
நீங்க சொல்லணும், சொல்லுங்க.
என்ன இப்படி விட்டா விளங்க இல்லை.
நீங்க தான் சொல்லணும் உண்மையாவே.
கொடுத்தா கவலைப்பட போறாங்களே, என்னடி என் பேரடி இன்னும் எடுக்கவே இல்லையடி அப்படின்னு.
அதான் அப்படி சொல்லக்கூடாது. இது அக்காண்டு போட்டிருக்கதால அவ ரெண்டு பேருமா இருக்கும். மற்றபடி நீங்க சொல்லணும்.
ஏ, உங்களுக்கு தம்பி ஒரு தடவை இல்லையா வழியில?
இருக்கணும்.
ஆ சொல்லுங்க, இந்த மீன் தொட்டி கொடுக்குறதுக்கு யாரு உங்களோட அவ்வளோ க்ளோஸ்
நிறைய தம்பி இருக்க நான்.
மீன் தட்டி வேணும்னு பிரியாவுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை வயசுக்கு மட்டும்தான் தெரியும், வேற ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாதா? சரி, கொடுத்தது அவங்க தான்.
ஆ சரி.
சரி, குழப்பம் சொன்னாங்க அவங்கள, வேற ஒன்றும் இல்லை.
எத்தனை குழப்பினாலும் நான் வேற சொல்ல மாட்டேன்.
வேற யார் உங்களுக்கு தாரதானே?
என்னன்னா இங்கே அக்காண்டு போட்டிருக்கு, இது நான் வேணும்னு சொன்னது அவ ரெண்டு பேருக்கு தான்.
ஆ, அதனால அவங்க அப்படி நீங்க கேட்டு வாங்கி கொடுத்தாங்களே சாக்கி, அதனால பிடிச்சிட்டீங்க.
அதுதான் நான் வேணும்னு சொல்லி இப்ப 6 மாசம் ஆயிட்டு.
ஆமா, அதான் என்ன ரைட். ஆனால் தொட்டி நல்லா என்ன சரி, கொடுக்கும்போது பெருமை தான் கொடுத்தாங்க.
ஓ
நாங்கள் தான் தண்ணி தான் ஃபில் பண்ணி கொண்டு வரோம்.
மீன் என்னன்னு கொண்டு வந்தீங்க?
மீன் கொஞ்சம் பேக்கில் போட்டு கொண்டு கொடுத்தாங்க.
பேக்ல
சரி, அப்போ சாப்பாடும் இருக்கு. நீங்கள் தம்பியில கேளுங்க அடுத்த மாதம் சாப்பாட்டை.
அதான் அடுத்த மாசம் வாங்கி தர சொல்லி.
ரைட், ஹாப்பியா?
ஓ
சரியா? வேற அக்கான்னா வேற யாருன்னு அவன் சொன்னவா போனோடனே எனது பேரைத்தான் எடுப்பாள், தயவு செய்து சொல்லி விடாதீர்கள், வெளிநாடு சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
அதான்
சொல்லி தான் கொடுத்தாங்க. சரியா? என்ன உங்களுக்கு செய்யறதுக்கு வேற யார்? அக்காவை தவிர, தங்கச்சி என்ன, தங்கச்சியை தவிர.
அதான். ஓ
ரைட். இப்போ உங்களுடைய தங்கச்சிக்கும் தம்பிக்கும் என்ன சொல்ல போறீங்க?
தம்பி இருந்தா நிக்கிறான்.
கேக் வந்து எதிர்பார்த்ததான் இது, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
சந்தோஷமா இருக்கு.
ஆ
மீன் தொட்டி இருந்தது உண்மையாவே.
மகிழ்ச்சியா இருக்கா? அப்ப நீ மறுநாள் உரை வேணும் உண்மையிலே. என்னை ஒவ்வொரு குஞ்சு இது தம்பிக்கு என்ன பேர்? வைஷ்ணவன்.
வைஷ்ணவன்.
இவனில் ஒரு பேர் இருப்பான். இது வைஷ்ணவன்.
ம்
மற்ற அந்த அது நிக்கிறா அவ வந்துட்டு பிரியா.
ம் சரி, நித்ரோலரா பிரியா.
சரியா? அவ நித்திரா கொள்ளுவா அது நேரம்.
ஆ
சரி, அவள் ஆல் டைம் பிஸி. அப்போ கொஞ்சம் களைப்பில் அதிகமாக தூங்கிடுவான்.
சரி.
தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். சரி, எல்லா பசங்க பிடிச்சிருக்குல்ல? உடுப்பு பிடிச்சிருக்குல்ல?
ஓ ஓ ம்.
ரைட், அப்போ கேட்க விடுவோமா? Day to you, happy birthday to you, happy birthday dear Karthika அக்கா, happy birthday to you.
எனக்கு போகலாம்.
மேலே வர தெரியல.
வரும் வரும்.
அடி சாப்பாடு கொடுக்குற சாப்பிடுங்க. அடி அவன் கீழே நிற்கிறான் போய் அந்த கம்பு கீழே.
சாப்பாடு சாப்பிடுது.